மாரநாதா. பரிசுத்த ஆவியானவர் வந்தால் நம்மால் வேதத்தை தியானிக்காமலும் ஜெபிக்காமலும் இருக்கவே முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். அப்பொழுது நாம் சுலபமாக நம்மை அறியாமல் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 29 முதல் 38 வசனங்கள் வரை. கர்த்தாவே, மெய்யான வழியாய், அதாவது நேர்மையான பாதையில் நீதியின்படி உமக்கு பிரியமான, உமக்கு பிடித்த வழி நீதியின் பாதை. நீர் நீதியுள்ளவர், நீதியின் சூரியனாய் இருக்கிறீர். நாங்களும் நீதியாய் நியாயமாய் நடக்க வேண்டும். உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளின்படி, அதாவது வேத வசனத்தின்படி வாழ வேண்டும் என்பதே உம்முடைய விருப்பமாய் இருக்கிறது. அந்த உம்முடைய வழியை நான் தெரிந்து கொண்டேன் சுவாமி. நீர் என்ன விரும்புகிறீரோ அதை செய்ய நான் விரும்புகிறேன். உம்முடைய வழிகளில் நடக்க, உமக்கு பிரியமாய் வாழ நான் விரும்புகிறேன் சுவாமி. அப்படி உம்முடைய வார்த்தைகளை வாசித்து, வேத வசனத்தை வாசித்து அதன்படி என் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் நான் செய்கிறேன். அப்படியே நான் வாழ உம்முடைய வசனத்தை என் வாழ்க்கையில் முன்னே நிறுத்தி இருக்கிறேன். உம்முடைய சாட்சிகளின் மேல் நான் பற்றுதலாய் இருக்கிறேன் சுவாமி. உம்முடைய சாட்சிகள் என்றால் கர்த்தருடைய வழிகள், கர்த்தர் மனிதனுக்கு கொடுக்கிற கட்டளைகள், வார்த்தைகள், வெளிப்படுத்துதல்கள், பல காரியங்களை கர்த்தர் சொல்லுகிறார். சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால் கர்த்தர் சொல்லும் வார்த்தைகள், அது வேத வசனமாக இருக்கலாம், தீர்க்க தரிசனமாக இருக்கலாம், நேரடியாக நம்மளோடு பேசலாம், கனவாக நம்மிடத்தில் பேசலாம். எப்படியாவது கர்த்தர் தம் இருதயத்தில் உள்ளதை நமக்கு வெளிப்படுத்துகிறார் பல விதங்களில். நம்முடைய அறிவுக்கும் நம்முடைய புரிந்து கொள்ளுதலுக்கும் ஏற்றபடி அவர் இறங்கி வந்து நமக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறார். ஏனென்றால் நமக்கு கர்த்தரோடு முகமுகமாய் பேசும் பழக்கம் நமக்கு இல்லாத நிலையில் கர்த்தர் இறங்கி வந்து தரிசனம் மூலமாக பல விதங்களில் ஊழியர்கள் மூலமாக நமக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். அதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்கிறோம் அல்லவா? அவைகள் தான் சாட்சிகள். கர்த்தர் விரும்பும் அவருடைய இருதயத்தின் நினைவுகளை நமக்கு சொல்லுகிறார். அந்த வார்த்தைகள், அந்த செயல்கள், அவைகள் தான் சாட்சிகள். கர்த்தருடைய வார்த்தைகள் சாட்சிகளாய் இருக்கிறது. அவைகளின் மேல் நான் பற்றுதலாய் இருக்கிறேன், அவைகளின் மேல் நான் ஆசையாய் இருக்கிறேன், அவைகளின் மேல் விருப்பமாய் இருக்கிறேன். அப்படி என்றால் கர்த்தாவே, நீர் என்ன சொல்லுகிறீரோ அதை கேட்டு நடக்க நான் ஆசையாய் இருக்கிறேன், நான் விரும்புகிறேன். அப்படி செய்வதே எனக்கு மிகுந்த விருப்பமாய் இருக்கிறது.
அதனால் கர்த்தாவே என்னை வெட்கப்பட பண்ணாதேயும், என் வாழ்க்கையில் வெட்கம் உண்டாகாதபடிக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ளும். அப்படி என்றால் நாம் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் பிரியமாய் இருக்கிறோம். கர்த்தர் சொல்வதையே நாம் செய்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோம். அப்படி நடந்து வரும்போது நம் வாழ்க்கையில் நமக்கு அவமானங்கள் ஏற்பட்டு விடாதபடிக்கு, மற்றவர்கள் நம்மை கேவலமாக நினைக்காதபடிக்கு என்னை பார்த்து கொள்ளும். உதாரணத்திற்கு நாம் ஒரு நல்ல வேலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கலாம். ஒரு உயர்ந்த சம்பளத்தில் நல்ல வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ இந்த வேலையை விட்டு என் ஊழியத்திற்கு வா என்று நம்மை அழைக்கிறார் என்றால் நாம் அந்த வேலையை விட்டு ஊழியத்திற்கு வருகிறோம். அப்பொழுது நமக்கு வருமானம் இல்லாமல் பண கஷ்டத்தில் நாம் இருந்தால் மற்றவர்கள் என்ன சொல்வார்கள்? இவள் பைத்தியக்காரி, கர்த்தர் சொன்னார் என்று வேலையை, நல்ல வேலையை விட்டு விட்டு வந்து பண கஷ்டத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்கள் அல்லவா? இப்படிப்பட்ட அவமானங்கள் எனக்கு நேர்ந்திடாதபடிக்கு, நான் போய் அவர்களிடத்தில் கடன் கேட்காதபடிக்கு, என் பணக்குறைவினால் அவமானம் எனக்கு நேரிடாதபடிக்கு என்னை காப்பாற்றும். நீ சொல்லுகிற இடத்திற்கு நான் போகிறேன், அந்த இடத்தில் நற்காரியங்கள் நடக்க வேண்டும். அவை எனக்கு அவமானத்தை கொண்டு வராதபடிக்கு நான் போகும் இடத்தில் மற்றவர்கள் மூலமாக எனக்கு அவமானம் நேரிடாதபடிக்கு என்னை காத்து கொள்ளும். கர்த்தாவே, நீர் என்னோடு இருந்து என்னை வழி நடத்தும். உம்முடைய வசனத்தின்படி நடக்கிறேன். எனக்கு வெட்கம் வராமல் அவமானம் வராமல் என்னை பாதுகாத்துக் கொள்ளும் என்று ஜெபிக்கிற ஜெபமாயிருக்கிறது. நீர் என் இருதயத்தை விசாலமாக்குகிறீர். கர்த்தர் மனிதனின் இருதயத்தை விசாலமாக்குகிறார். விசாலமாக்குதல் என்றால் திறந்த மனமுடையவர்களாய். அப்படி என்றால் ஒரு குறுகின வட்டத்திற்குள், ஒரு குறுகின மனப்பான்மைக்குள் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்தாலும் கர்த்தர் நம்மை தெளிவடைய பண்ணுவார். அது எப்படி என்றால், சிலருடைய வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கும். என் வீடு, என் குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, என் உறவு, நான் பிறந்த நாள் கொண்டாடினேன், திருமண காரியங்களுக்கு செல்வது, பார்ட்டி கொண்டாடுவது, இப்படி என்று தனக்குள்ளே ஒரு வட்டம் போட்டுக்கொண்டு வாழ்க்கையே அதுதான் என்று வாழ்ந்து கொண்டிருப்பது. அது குறுகின வாழ்க்கை. இன்பமாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான், வேற எதுவும் தெரியாது. ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்கிறோம், என்ன செய்ய வேண்டும், எது சரி எது தவறு, வாழ்க்கையில் எது நல்லது கெட்டது எதையும் யோசிப்பதே கிடையாது. அவர்கள் போக்குக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். என்ன தோன்றுகிறதோ அதை செய்வது, அடுத்தவரை பார்க்க வேண்டியது, அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதையே நாமும் செய்து வாழ்ந்து வருவது. இது ஒரு குறுகிய மனப்பான்மை. அதை தூக்கி எறிந்துவிட்டு கர்த்தர் நம் இருதயத்தை பெரிதாக்குகிறார், விசாலமாக்குகிறார், நம் மனநிலையை பெரிதாக்குகிறார். உலகம் என்றால் என்ன, மனிதன் என்றால் என்ன, ஏன் பிறக்கிறோம், ஏன் வாழ்கிறோம், ஏன் மரிக்கிறோம், நம் வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ வேண்டிய அவசியம் என்ன? நித்திய ஜீவன் என்றால் என்ன? அக்னி கடல் என்றால் என்ன? நாம் எதற்காக பரிசுத்தமாய் வாழ வேண்டும்? தவறாக வாழ்ந்தால் என்ன நடக்கும்? பாவ வாழ்க்கை நமக்கு என்ன கொண்டு வரும்? இப்படி எல்லா காரியத்தையும் நமக்கு போதித்து நம் இருதயத்தை விசாலமாக்குகிறார். பெரிய ஒரு திறந்த நிலையில் நம்மை பெரிதாக்குகிறார். அப்படி நீர் செய்யும் பொழுது நான் உமது கற்பனைகளின் வழியே ஓடுவேன். கர்த்தாவே, நீர் அப்படி செய்யும் பொழுது நான் என் கற்பனைகளின் வழியே ஓடுவேன். நம் இருதயம் குறுகின மனப்பான்மையாய் இருக்கும் பொழுது கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம் கை கொண்டு நடக்க மாட்டோம். நம்முடைய குறுகின மனப்பான்மை, தினந்தோறும் நம் வேலைகளை நாம் செய்கிறோம், நாம் சம்பாதிக்கிறோம், நாம் சாப்பிடுகிறோம், என் வாழ்க்கை என் குடும்பம் என்று வாழ்கிறவர்கள் கர்த்தருடைய கற்பனைகளை பற்றி நினைக்க மாட்டார்கள். அதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய குறுகின மனப்பான்மை. கர்த்தர் சொல்லுவது, நம்முடைய இருதயம் விசாலமாகும் பொழுது நாம் நம்முடைய இருதயத்தை, மனித வாழ்க்கை என்றால் என்ன, ஏன் பிறக்கிறோம், ஏன் வாழ்கிறோம் என்ற திறந்த மனநிலையில் மனித வாழ்வை புரிந்து கொண்டு, நாம் இருக்கும் உலகத்தையும் சமுதாயத்தையும் புரிந்து கொண்டு, நாம் இருக்கும் காலத்தையும் புரிந்து கொண்டு வாழ நாம் முற்படும் பொழுது அப்பொழுது நம் இருதயம் விசாலமாகிறது, நம் மனப்பான்மை வெளிப்படையாகிறது, அது பெரிதாகிறது, நம்முடைய மனதின் வட்டம் பெரியதாகிறது. நாம் பல உலகத்தையே நாம் நினைத்து பார்ப்போம். நம்மை மட்டும், நம் குடும்பத்தை மட்டும் நினைக்காமல் உலகத்தையே நாம் நினைத்து பார்த்து வாழ்கிற வாழ்க்கை வரும். அதுதான் இருதயத்தை விசாலமாக்குதல். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு நன்மை எது தீமை எது என்று புரிய தொடங்கும். அப்பொழுது கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு நடப்போம். கர்த்தருடைய வார்த்தைகளின்படி, அதாவது பரிசுத்த வேதாகமமாகிய பைபிளை கேட்டு, பைபிள் வசனங்களை கேட்டு அதன்படி அதை படித்து தியானித்து புரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழத் தொடங்குவோம். நம் இருதயம் விசாலம் அடையும். இதுவே கர்த்தருடைய வழியாயிருக்கிறது. கர்த்தாவே, உமது பிரமாணங்களை எனக்கு போதித்தருளும். உம்முடைய வழிகள், உம்முடைய விருப்பங்கள், உம்முடைய வார்த்தைகளை எனக்கு சொல்லிக் கொடு சுவாமி. மனித வாழ்க்கைக்கு நீர் தரும் சட்ட திட்டங்களை எனக்கு கொடும் சுவாமி, எனக்கு சொல்லிக் கொடும். அதையெல்லாம் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை கடைபிடித்து அதை காத்து கொண்டு நான் அப்படியே வாழ்வேன், நான் கீழ்ப்படிதல் உள்ளவளாய் இருப்பேன் என்று நாம் கர்த்தரிடம் சொல்வது. கர்த்தாவே, எனக்கு உணர்வை தாரும். கர்த்தாவே, எனக்கு உணர்வை கொடும். உணர்வுள்ள இருதயம் எனக்கு வேண்டும். ஏசாயா 11:2 சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் என்று. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது நமக்கு ஞானமும் கிடைக்கும், உணர்வும் கிடைக்கும். சில நேரங்களில் ஞானம் உணர்வு என்றால் என்ன என்று புரிந்து கொள்வோம். ஞானம் என்பது ஒரு காரியத்தை குறித்து இது சரி, இது தவறு என்று புரிந்து கொள்வது ஞானம். எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்வது ஞானம். அதை கடைபிடித்து நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு உணர்வு தேவை. ஞானம் உணர்வு ரெண்டும் சேர்ந்திருந்தால்தான் அதை நாம் கடைபிடிக்க முடியும். உதாரணமாக, தினந்தோறும் வேதம் வாசிப்பது நல்லது, இப்படிதான் கிறிஸ்தவர்கள் வாழ வேண்டும் என்று நாம் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுதிலிருந்து திருச்சபையில் நமக்கு போதிப்பார்கள். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டேதான் இருப்போம். 50 வயதானாலும் 60 வயது வரைக்கும் நாம் கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனால் தினந்தோறும் வேதம் வாசிக்கவே மாட்டோம். 50-60 வருடங்கள் கேட்ட விஷயம் நமக்கு தெரிந்த காரியம்தான், அது புரியாத விஷயம் அல்ல. ஒரு எளிமையான வார்த்தை, வேதம் வாசித்தால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும், தினந்தோறும் வேதம் வாசிக்க வேண்டும், அது சிறந்தது என்று. ஆனால் 60 வருடங்கள் கேட்ட பின்பும் அதை கடைபிடிக்காமல் இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அது புரியாததினால் அல்ல. புரிந்திருக்கிறோம், ஞானம் இருக்கிறது, ஆனால் உணர்வு இல்லை. அதன் தன்மையை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை, அதன் பலனை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை, அதனால் அதை கடைபிடிக்காமல் இருக்கிறோம். எப்பொழுது உணர்வு வருகிறதோ, உணர்வின் ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது அதை கடைபிடிக்க ஆரம்பிப்போம். உணர்வு எப்படி வரும்? உணர்வு என்பது ஆத்துமாவில் உள்ளது. ஆத்துமா உணர்வடைய வேண்டும் என்றால் அடிபட்டால் தான் ஆத்துமா உணர்வடையும். ஏனென்றால் மனிதனுடைய இருதயம், ஏனென்றால் மனிதன் துன்பத்தை அனுபவிக்கும் போதுதான் அவனுக்குள் உணர்வு வருகிறது. உதாரணத்திற்கு 50 வருடம் 60 வயதாகிறது ஒருவருக்கு. சிறு பிள்ளை முதல் தினந்தோறும் வேதம் வாசிக்க வேண்டும் என்ற போதனைகளை கேட்டு வாசிக்காமல் இருந்தவர்களாய் இருந்தாலும் 60 வயதாகும் போது அவருக்கு உடல்நிலை மிகவும் கடினமாக, மிகவும் கஷ்டமாக வருகிறது. ஏதாவது ஒரு வியாதியோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மிகவும் துன்பப்படுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது தினந்தோறும் வேதம் வாசிக்க அவர் விரும்புவார். உணர்வடைந்து வேதம் வாசிக்க விரும்புவார். ஐயோ, நான் இத்தனை மருத்துவம் செய்தும் எனக்கு குணமடையவில்லையே, யாராவது சற்று வேதத்தை எடுத்து வாசியுங்கள், நான் அதை வாசிக்க விரும்புகிறேன், எனக்கு கொடுங்கள், வேத வசனத்தை வாசிக்கிறேன், கர்த்தர் என்னை குணமாக்குவார் என்று உடனே அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அத்தனை வருடங்கள் சுகமாய் வாழ்ந்த போது செய்ய நினைக்காத காரியம் துன்பத்தின் மத்தியில் அதை, வியாதியின் மத்தியில் அதை செய்ய விரும்புவார்கள். இது எல்லோருக்கும் உள்ள குணம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் பெரிய ஞானி அல்ல, யாரும் பெரிய பரிசுத்தவான் என்று சொல்லிக் கொள்ள வேண்டாம். இது மனித இயல்பு, பொதுவான இயல்பு. நாம் உணர்வை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் மந்த நிலையில் தான் நாம் இருக்கிறோம். இந்த உணர்வின் ஆவியானவர் நமக்குள் வந்த பின்பு நாம் அடிபட்டு துன்பப்பட்டு நம் இருதயம் தாழ்த்தப்படும் பொழுது நாம் வேத வசனத்தை எடுத்து வாசிப்போம். அப்பொழுது வேதத்தை தியானிக்க தியானிக்க ஞானமும் உணர்வும் சேர்ந்து வரும். அப்பொழுது மனம் திரும்பினால் நாம் நன்றாக இருக்கும் பொழுது கூட அதன் பின்பு நாம் வேதம் வாசிக்க ஆரம்பிப்போம். இதுதான் உணர்வின் தன்மை. உணர்வின் ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம். பரிசுத்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்றால் புரிந்து கொள்வதற்கு ஞானத்தின் ஆவியானவரும் நாம் அதை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு உணர்வின் ஆவியானவரும் தேவை. இதுதான் பரிசுத்த குத்து விளக்கின் மனோராவின், அதாவது ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த குத்து விளக்கு மனோரா என்று சொல்வோம். அதில் முதல் இரண்டு குழாய்களின் பொருள் அதுதான். கீழே இருக்கிற அடியில் இருக்கிற முதல் இரண்டு குழாய்களின் பொருள் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர். அந்த இரண்டு குழாயில் தான் முதலில் எண்ணெய் வந்து எரிய தொடங்கும். ஞானமும் உணர்வும் நம் மனதிற்குள் முதலில் வர வேண்டும். அப்பொழுது உணர்வடைந்து பரிசுத்த வாழ்க்கைக்கு அந்த பாதையில் நாம் செல்ல தொடங்குகிறோம் என்று பொருளாகிறது. இப்படிதான் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அந்த 7 குழாய்களும் நெருங்கு எரியும் பொழுதுதான், அதில் எண்ணெய் பாய்ந்து எரியும் பொழுது 7 ஆவிகளையும் பெற்றவர்களாக முழுமையடைந்தவர்களாக நாம் இருக்கிறோம். கர்த்தர் மிகவும் நல்லவர். அவர் பெரிய காரியங்களை, ஒவ்வொரு விஷயங்களையும், பல ரகசியங்களை ஒவ்வொரு இடத்திலும் வைத்திருக்கிறார். அவர் ஞானம் மிகவும் பெரியது. அதனால் நமக்கு கொடுத்திருக்கிற வேத வசனங்களை தியானித்து கர்த்தருடைய ஞானத்தை, நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகளை, ஆழமான சத்தியங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஆழமான சத்தியங்களை நேசிக்க வேண்டும், விரும்ப வேண்டும். கர்த்தாவே, நீர் எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தரும் பொழுது, உணர்வின் ஆவியானவரை எனக்கு தரும் பொழுது, நான் முழு இருதயத்தோடும் உம்முடைய வார்த்தைகளை என் முழு மனதோடு, முழுமையான விருப்பத்தோடு, சந்தோஷமாக, ஆசையாக நான் உம்முடைய வேத வசனத்தை கடைபிடித்து நடப்பேன் சுவாமி. முழு இருதயத்தோடும் முழு விருப்பத்தோடும் நான் கடைபிடித்து நடப்பேன். எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும். கர்த்தரிடத்திலிருந்து அந்த உணர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். உணர்வின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவரின் 7 ஆவிகளில் ஒன்று. அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உணர்வு வரும். பல பேர் வேத வசனத்தை நான் நினைக்கிறேன், படிக்க முடியவில்லை என்று சொல்வதற்கு காரணம் அசுத்த ஆவிகளால் நிரப்பப்பட்டிருப்பதுதான். பரிசுத்த ஆவியானவர் வந்தால் நம்மால் வேதத்தை தியானிக்காமலும் ஜெபிக்காமலும் இருக்கவே முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். அப்பொழுது நாம் சுலபமாக நம்மை அறியாமல் வேதம் தியானிக்க, ஜெபிக்க நாம் தொடங்கி விடுவோம். தானாக வந்துவிடும் அது. அதனால் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். மிகப்பெரிய ஊழியக்காரர்கள் பலர் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டுதான் காரியங்களை செய்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களால் ஜெபிக்கவும் வேத வாசிக்கவும் ஊழியம் செய்யவும் வாஞ்சையாக ஓடுவார்கள். காரணம் பரிசுத்த ஆவியானவரை, அவர்களுக்குள் இருக்கிற ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் கர்த்தருடைய கட்டளைகளின்படி வசனத்தின்படி வாழ முடியும். உம்முடைய கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும். அப்பொழுது அந்த பாதையில் நான் மிகவும் விருப்பமாய் இருக்கிறேன். கற்பனைகள் என்று சொல்லும் போது கர்த்தரிடத்தில் முழு அன்பையும் செலுத்துவது, மற்ற மனிதர்களிடத்தில் நம்மை நேசிப்பதைப் போல பிறரையும் நேசிப்பது, 10 கட்டளைகளை கை கொண்டு நடப்பது, இவைகள்தான் கர்த்தருடைய கற்பனைகள். இவைகளை நாம் கடைபிடித்து நடக்கும் பொழுது, நாம் இந்த பாதையில் நான் நடக்க விரும்புகிறேன் சுவாமி, நீர் என்னை கரம் பிடித்து நடத்தும். நாம் முதலில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் கர்த்தருக்கு, இன்னும் சொல்ல போனால் நாம் கர்த்தரிடத்தில் நம்மை அர்ப்பணித்து கேட்கும் பொழுது, அனுமதி கொடுப்பது என்று கூட சொல்லலாம். நாம் கர்த்தரிடத்தில் அனுமதிப்பது, அப்பா நீர் என்னை ஆளுகை செய்யும், நான் என்னை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன், பரிசுத்த பாதையில் நடத்தும், கற்பனைகளையும் கட்டளைகளையும் நான் கை கொண்டு நடக்க என்னை வழி நடத்தும், என்னை கரம் பிடித்து அழைத்து செல்லும், எனக்கு சொல்லிக் கொடும், எனக்கு என் கூடவே இருந்து என்னை வழி நடத்தும் என்று பொருள். என் மனதில் பொருளாசை வராதபடிக்கு, பொருளாசையை சார்ந்து பணத்தை நினைத்து நான் காரியங்களை செய்யாதபடிக்கு என்னை காத்து கொள்ளும். அந்த பண ஆசை என் மனதில் இல்லாதபடிக்கு எடுத்து போடும் சுவாமி, எனக்கு அது வேண்டாம் அப்பா, பண ஆசை எனக்கு வேண்டாம், அதை என்னை விட்டு அகற்றி போடும். உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்க எனக்கு வழி நடத்தும். பண ஆசையை என் வாழ்விலிருந்து எடுத்து போட்டு உம்முடைய வழிகளில் நடப்பதை நோக்கமா இருக்க வேண்டும். பொதுவாக மனிதர்களுக்கு 2 வழிகள் அவர்கள் வாழ்க்கையில். ஒன்று கர்த்தருடைய வழி, பரிசுத்தமான வழி. இன்னொன்று பொருள் ஆசை, பணம் சம்பாதிப்பது, இது ஒரு ஆசை. இப்படி 2 விதமான வழிகளில் மனதின் நோக்கம், அதாவது மனிதர்களுடைய வாழ்வு அதை ஒட்டியே ஓடிக்கொண்டிருக்கும். கர்த்தருடைய வழிகளில் நடக்க நாம் விரும்ப வேண்டும். அதாவது பொருளாசையை நாம் சாரக்கூடாது. என் இருதயம் பொருளாசையை சாராமல், பணத்தாசையை நோக்கி என் வாழ்க்கை நடக்காமல், கர்த்தாவே உம்முடைய வசனத்தை ஆதாரமாக வைத்து உம்முடைய வேத வசனத்தின்படி நான் வாழ எனக்கு உதவி செய்யும். பணம் சம்பாதிப்பது நோக்கமாய் இராமல் உம்முடைய வசனத்தின்படி பரிசுத்தமாய் வாழ்வதே நோக்கமாக கொண்டு என் வாழ்க்கையில் நான் வாழ விரும்புகிறேன், எனக்கு உதவி செய்யும். மாயையான காரியங்களை என் கண்களால் பாராதபடிக்கு, பார்க்காமல் இருக்கும்படி என் கண்களை நீர் விலக்கி உம்முடைய வழிகளில் என்னை உயர்த்தியும். மாயையான விஷயங்களை என் கண்கள் பார்க்க கூடாது, அதை நான் விரும்பவில்லை சுவாமி. அதாவது கர்த்தாவே, உமக்கு பிடிக்காத பாவமான காரியங்கள், இந்த உலகத்தின் இச்சைகள், உலகத்தின் காரியங்கள், இவைகள் எல்லாம் உமக்கு பிடிக்காது.
அந்த மாயையான காரியங்கள், இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாம் மாயையாய் இருக்கிறது. எல்லாம் மாயை என்று பிரசங்கியில் கொடுக்கப்பட்டிருக்கிறதே. இந்த உலகத்தின் இன்பங்கள் மேல் என் கண்கள் போகாதபடி என்னை காத்து கொள்ளும். நான் அதை விரும்பவில்லை. இந்த உலகத்தின்படி நான் வாழ விரும்பவில்லை. உமக்கு பரிசுத்தமாய் வாழ நான் விரும்புகிறேன். அதற்கு எனக்கு நீர் உதவி செய்யும். உம்முடைய வழிகள் உயிருள்ள வழிகளாய் இருக்கிறது. நித்திய ஜீவனை கொண்டு சேர்க்கிற வழியாய் இருக்கிறது. உமக்கு விருப்பமான காரியங்களை நான் செய்து உமக்கு பிரியமாய் நீதியாய் நடந்து நீதிமானாய் வாழ்ந்து உம் அண்டை வந்து சேர விரும்புகிறேன். என்னை உயிர்ப்பியும். உலக இச்சைகள் என் மனதிற்கு வராதபடிக்கு என்னை காப்பாற்றி அருளும். உமக்கு நான் பயந்து நடக்க விரும்புகிறேன். உம்முடைய வார்த்தைகளை உயிர்ப்பியும், எனக்குள் அதை உறுதிப்படுத்தும். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை எனக்கு கொடுத்து நான் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படி நீர் செய்யும். எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தாரும். உம்முடைய வார்த்தைகளை மீறாமல் பரிசுத்தமாய் உமக்கு பயந்து நடக்க என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எனக்கு ஏற்படுத்தி தாரும். எனக்கு உதவி செய்யும். இப்படி நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் நீதியாய் வேத வசனத்தின்படி வாழ வேண்டும். அதற்கு கர்த்தருடைய உதவியும் நமக்கு தேவை. அதை கேட்டு கர்த்தரிடத்தில் ஜெபத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.